உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிந்துஜாவின் மரணம் மன்னாரை அதிர வைத்த ஒரு செய்தி என்பதை தாண்டி உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தது அது வைத்தியர் அர்ஜுனாவின் செயற்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். அதைத்தான் செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சிறை சென்று வந்த பின்னர் வைத்தியர் அர்ஜுனா இது தொடர்பாக பேசுவதில்லை, சமூக பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவதில்லை. ஏனென்று சொன்னால் வைத்தியர் அர்ஜுனா விடுதலையானவுடன் அவருடைய சட்டத்தரணி ஊடகங்களுக்கு சொல்லும் செவியில் சொல்லியிருக்கின்றார், முகநூல்களில் தேவையற்ற பதிவுகளை அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் கூட பதிவு செய்ய வேண்டாம், அது அவரையே பாதிக்கும் என்று சொல்லியிருந்தார். ஆதரவு தெரிவிப்பவர்கள் சமூக வலைத்தளத்தில் எழுதினால் அவ்வாறான ஒரு ஆபத்து இருக்கும் என்று சொன்னால், அர்ஜுனா வைத்தியர் அவர்களே எழுதினால் அவருக்கு எவ்வளவு ஆபத்து இருக்கும் என்று சொல்லாமல் சொல்லியிருந்தார் சட்டத்தரணி. அது அனைவரும் அறிந்த விடயம். ஆனாலும் சிந்துஜாவிற்கு நீதி வேண்டும் என்று மன்னாரில் மக்கள் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்னும் அதற்கான சரியான தீர்வு எட்டப்படவில்லை என்று குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் சொல்லவில்லை, மன்னாரில் இருந்து வந்திருக்கும் ஒரு குரலாக இருக்கின்றது. மன்னார் பொது அமைப்புகளின் தலைவர் ஊடக சந்திப்பினையும் வைத்து ஒரு கடிதத்தினையும் அனுப்பி வைத்திருக்கின்றார். சரியான முறையில் இதற்கான தீர்வு வேண்டும் என்று சுகாதாரத்துறையை பார்த்து கேள்வி கேட்டிருக்கின்றார். 9/8/2024 ஆண்டு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் இருக்கும் சாராம்சம் இதுவாக இருக்கின்றது. இதுவரை சிந்துஜாவின் மரணத்திற்கான நீதி கிடைக்கவில்லை. இதில் குற்றமிழைத்தவர்களை காக்கும் முயற்சியில் தான் விசாரணை குழுவில் இடம்பெற்றிருக்கும் அதிகாரிகளும் செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக உணரப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் குற்றவாளிகளை மன்னாருக்குள்ளேயே இடம் மாற்றி இருக்கின்றார்களே தவிர வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதில் 2 தாதிகள், 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள், ஒரு மருத்துவர் அடங்குகின்றார்கள். இவர்களை காப்பாற்றும் முயற்சியில் தான் வைத்தியர்களே இறங்கி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான பார்வைதான் எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் சிந்துஜாவிற்கு மட்டுமல்ல, இவ்வாறான மருத்துவ தவறுகள் நடக்கும் இடங்களில் எல்லாமே இவ்வாறுதான் வைத்தியர்கள் அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதே அந்தந்த துறை அதிகாரிகளுடைய வேலையாக இருக்கின்றது. இது எங்களுடைய ஜனநாயக நாட்டின் சாபக்கேடு என்று ஒட்டுமொத்த நாட்டின் மேலும் மருத்துவத்துறை மேலும் குற்றச்சாட்டினை முன்வைப்பது போல அந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியை நாங்கள் செய்தியாக பார்த்துவிட முடியாது. மக்களுடைய பிரச்சனைகளை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பேசினார். குறிப்பாக மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு துறையாக இருக்கும் மருத்துவத்துறையில் இருக்கும் விடயங்களை பற்றி அர்ஜுனா அவர்கள் பேசினார். ஆனால் அவர் ஒரு வைத்தியராக இருந்து பேசினார், மக்களுக்குள் இருந்து ஒருவராக பேசினார். ஆனால் சட்டத்தின் முன் அவர் செயற்பட்ட விதம் குற்றமாகவே பார்க்கப்பட்டது. இந்த விடயத்தை பற்றி நாங்கள் விமர்சிக்கவில்லை. அர்ஜுனா அவர்களுடைய நிலைமை இவ்வாறு இருக்க மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று பார்க்க வேண்டும் என்பதும் நடந்து கொண்டிருக்கும் செய்திகள் என்ன என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டியதும் எங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். மருத்துவத்துறையில் இவ்வாறான தவறுகள், அசம்பந்த போக்குகள் இடம்பெறவே கூடாது. உயிர் போகும் தருவாயில் வைத்தியசாலைக்கு நாங்கள் சென்றாலும் எங்களுடைய உயிரை எங்களுடைய வைத்தியர்கள் காப்பாற்றுவார்கள், அது ஒரு கோயில் கடவுள் இருக்கும் இடம் என்று மக்கள் மருத்துவத்துறையை நம்ப வேண்டும். சிந்துஜா அவர்களுக்கு நடந்த இந்த மருத்துவ தவறும் இதே போல ஏனைய பல தவறுகளும் இடம்பெற்ற சான்றுகள் கடந்த காலங்களில் நடந்திருக்கின்றது. அவ்வாறான தவறுகளும் மக்களுக்கு மருத்துவத்துறை மேல் இருக்கும் நம்பிக்கை இல்லாது போகிறது. மருத்துவர்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துவிடும். இங்கே நாங்கள் என்ன சேவை செய்தும் பிரயோசனம் இல்லை. ஏற்கனவே நாட்டை விட்டு ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள், வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு சூழ்நிலை இருந்தால் இங்கே இருக்கும் மருத்துவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று விடுவார்கள், செல்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் இங்கே மருத்துவர்கள் இல்லாத நிலை வந்து விடுமோ என்று பலருடைய கருத்துக்கள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சரியான குற்றவாளிகளையும் அந்தந்த பிரச்சனைகளையும் மட்டும் கட்டுப்படுத்திவிட வேண்டும். ஒரு காயம் ஒன்று ஒரு விரலில் வந்து அந்த காயத்தினால் உடல் முழுவதும் நமக்கு பிரச்சனை வரும் என்று சொன்னால் அந்த விரலை வெட்டத்தான் வேண்டும். அந்த விரலை எடுத்தாவது உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை போலதான் ஒரு இடத்தில் வந்த இந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வினை அந்த துறை சார்ந்தவர்கள் கொடுத்து விட வேண்டும். அதை கொடுக்காவிட்டால் இவ்வாறு பிரச்சனைகள் பரவி அது வேறு வேறான பாதகமான ஒரு விடயங்களை தந்துவிடும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் தான் பொது அமைப்புகளின் தலைவர் இவ்வாறு ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் மருத்துவத்துறையில் வரும் பிரச்சனைகளை உடனடியாகவே தட்டி கேட்பதற்கு வைத்தியர் அர்ஜுனா இருக்கின்றார், எமக்காக குரல் கொடுத்தார் என்று ஓடிச் சென்று வைத்தியரிடம் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி இருக்கின்றார்கள். அதை வைத்தியரும் வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். அவ்வாறு யாரும் இப்பொழுது நமக்கு இல்லையே என்று பலருடைய விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றது. archana இல்லாத சரிகமப்பா நிகழ்ச்சியும் அர்ஜுனா வைத்தியரின் லைவ் இல்லாத முகநூலும் போர் அப்படி என்று சொல்லி எல்லாம் பதிவுகளை எங்களுடைய உறவுகள் பதிவு செய்திருந்தார்கள். இந்த சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமான ஒரு பிரச்சனையை நாங்கள் பார்க்க வேண்டும். எக்ஸ்தலத்தையே 10 நாட்களுக்கு வெனிசுவேலாவில் முடக்கி இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இவ்வாறு எக்ஸ்தலத்தின் மூலம் நாட்டை குழப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள் என்பதனால் இந்த செயற்பாட்டினை அந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பிரித்தானியா பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் பெரும் கலவரம் போராட்டம் நிலவியது. பங்களாதேசை தொடர்ந்து பிரித்தானியா பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. போராட்டங்கள் என்று சொல்லி அங்கேயும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது. இப்பொழுதுதான் புதிய ஆட்சி மாறி இருக்கின்றது. 14 வருடங்களின் பின்னர் தொழிற்கட்சி ஆட்சி அமைத்திருக்கின்றது. அங்கே துப்பாக்கிச்சூடு நடந்ததன் காரணமாக கலவரங்கள் அங்கே பரப்பப்படுகின்றது. அந்த கலவரம் ஆரம்பிப்பதற்கு காரணமாக சமூக வலைத்தளத்தில் தவறான பதிவினை பதிவு செய்த பெண்ணை கைது செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த சமூக வலைத்தள பதிவு தான் இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கின்றது. அதில் தமிழ் மக்களுடைய சொத்துக்களும் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வெள்ளை இனத்தவர்களை தவிர வேறு இனத்தவர்களை எல்லாமே அடித்து துன்புறுத்தி இருக்கின்றார்கள், அவர்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த செய்தி நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம்தான். இப்பொழுது எதை சொல்கிறோம் என்று சொன்னால் அந்த சமூக வலைத்தள பயன்பாட்டிற்கு ஒவ்வொரு நாடுகளிலும் எவ்வாறான தண்டனைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
அதே போலவே நாங்கள் நினைத்துவிடக்கூடாது, ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றால் இவ்வாறு ஒவ்வொருவரையும் கைது செய்வார்கள் என்று நாங்கள் நினைத்துவிடக்கூடாது. அது சரியான ஒரு போராட்டமாக இருந்தால் அவர்களுக்கு சரியான ஒரு இடம் கிடைக்கும். அதுதான் பங்களாதேஷ் மாணவர்களுடைய போராட்டம். அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய இரண்டு மாணவர்களிடமேயே இடைக்கால அரசை நிர்வகிப்பதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக கூட செய்திகள் எழுந்திருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் நாங்கள் என்ன விடயத்தை கையில் எடுக்கின்றோம், யார் கையில் எடுக்கின்றோம், எப்படி கையில் எடுக்கின்றோம், எதற்காக கையில் எடுக்கின்றோம் என்பதெல்லாம் இதில் இருக்கின்றது. இதனால் தான் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயம் மருத்துவ பிரச்சனையாக இருக்கும் பொழுது மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். சமூக வலைத்தளங்கள் எல்லாமே எங்களுடைய மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். ஆனாலும் மன்னர் வைத்தியசாலையில் மகப்பேற்று பிரிவுக்குள் அத்துமீறி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நுழைந்தார். இரண்டு காணொலிகளை பதிவு செய்யும் யூடியூப்பர்களும் போனார்கள் அப்படி என்று சொல்லி குற்றஞ்சாட்டப்பட்டதுதான் இங்கே நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னால் சமூக வலைத்தள பாவனையில் ஒவ்வொரு நாடுகளும் கடுமையான சட்டங்களை, கடுமையான தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாட்டை நாங்கள் குற்றம் சொல்லிவிட முடியாது. ஏன் நாங்கள் பேச முடியாதா, கருத்துக்களை சொல்ல முடியாதா, கருத்து சுதந்திரமே இல்லை என்று நாங்கள் கேட்க முடியாது. சமூக வலைத்தள பாவனைக்கு ஒவ்வொரு நாடுகளிலும் பெரும் பெரும் தண்டனைகளை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சிந்துஜா அவர்களின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். அதே போல வேறு ஏதாவது மக்கள் நோயாளர்கள் பிரச்சனைக்குள் இருந்தால் அவ்வாறான செய்திகள் வெளியானால் அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் இருக்கின்றது. அதைத்தான் எங்களுடைய ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவே எங்களுடைய பணியாகவும் இருக்கின்றது. சிந்துஜா அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மன்னர் பொது அமைப்புகளின் தலைவர் எழுதிய கடிதம், அது தொடர்பான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு தொகுத்து தந்திருந்தோம். சமூக வலைத்தள பாவனையில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணங்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். ஐயாத்துரை ஐயாத்துரை, இது சுயநல பூமி ஐயாத்துரை, ஐயாத்துரை ஐயாத்துரை, நீ சூழ்நிலை கைதி ஐயாத்துரை அப்படி என்று சொன்ன பாடல் வரிகள் இங்கே பரவலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வணக்கம்.